நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருந்தால் அது வாழ்க்கை அல்ல. நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்த முகத்துடன் வாழ்ந்து காட்டுவதே வாழ்க்கை. இங்கு யாரும் நம்மை காயப்படுத்துவதில்லை. நாமே தேவைக்கு அதிகமாக மற்றவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை காயப்படுத்திக் கொள்கிறோம். மறக்கும் குணம் இல்லையெனில் இறக்கும் வரை சுமக்க வேண்டி வரும் சில நஞ்சு கலந்த நெஞ்சங்களை. காத்திரு, எல்லோருடைய வேஷமும் ஒரு நாள் களையும். செய்த நன்றியை மறந்தவர்களின் நாக்கு நான்கு புறமும் வளையும். உன்னை வேண்டுமென்று நினைக்கும் வரை உன் தவறுகள் அனுசரிக்கப்படும். வேண்டாம் என்று நினைத்துவிட்டால் உன் சரியும் அவமதிக்கப்படும். சந்தோஷத்தில் கிடைக்கும் அனுபவத்தை விட வலியில் கிடைக்கும் அனுபவத்திற்கு பலமும் தெளிவும் அதிகம். முதலில் நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும்தான். சங்கடம் என்று வந்தவர்களிடம் தத்துவமோ அட்வைஸோ பண்ணாமல் தீர்வை மட்டும் சொல்லுங்கள், உறவு பலப்படும். உன் வயதைக் காட்டிலும் உன் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும். உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் மிக கவனமாக இருங்கள். ஏனென்றால் உங்கள் நிம்மதியை தேர்ந்தெடுப்பதே அவர்கள்தான். மனிதர்களை தவிர்த்து எதுவெல்லாம் நிம்மதியை கொடுக்கும் என கண்டறியுங்கள். மனம் அலைப்பாய்வதை நிறுத்தி அமைதியாக இருக்கும். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது. ஊதினால் பறக்கும் காகிதத்தை போன்றது பிரச்சனை. ஆனால் கவலை என்ற பேப்பர் வெயிட்டை அதன் மீது வைப்பது நாம் தான். நம்மை நிராகரிக்கும் இடங்களில் காரணம் தேடாமல் நாமும் நிராகரித்து கடக்க கற்றுக்கொள்வோம். நியாயங்கள் மனசாட்சி இல்லாதவர்களிடம் மௌனமாயிருக்கத்தான் செய்கிறது. அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவரவர் உள்ளத்தின் அழகை அவரவரின் சொல்லும் செயலும் வெளிப்படுத்துகிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரிவதில்லை இப்போதெல்லாம். காரணம், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசும் கூட்டம் அதிகமாகிவிட்டது. உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றி பொய் வதந்திகள் கூறுவது. மறக்க வேண்டியதை நினைத்து வருந்துவதும் நினைக்க வேண்டியதை மறந்து விடுவதும் தான் இந்த உலகத்தில் தற்போது இருந்து வரும் துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம். தேவைக்கு மட்டும் தேடுபவரை எப்போது உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி போடுகிறாயோ அப்போதுதான் நீ உருப்பட முடியும். செயல் ஒன்றுதான், ஆனால் விளைவுகள் வெவ்வேறு. பறவை கூட்டில் கல்லறிந்தால் பறவை ஓடிவிடும். தேன் கூட்டில் கல்லறிந்தால் நீதான் ஓட வேண்டும். பெரும்பாலும் சண்டைகளுக்கான காரணங்களை விட சண்டையின் போது பேசிய வார்த்தைகளே அவர்களை மீண்டும் பேச விடாமல் செய்துவிடுகிறது. பொய் பக்கம் பக்கமாகவும் உண்மை ஒரு வரியிலுமே சொல்லப்படுகிறது. பொய் தன்னை தக்க வைத்து கொள்ள போராடும், உண்மை என்றாவது ஒரு நாள் புரியும் என ஓரமாய் இருந்து கொள்ளும்.
உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவரின் செயலை நினைத்து நீ வருந்தாதே. ஏமாற்றியவரின் வருங்காலம் முழுவதும் வருந்தும் காலமாகவே தான் இருக்கும். நினைவில் வைத்து நிம்மதியாக நீ இரு. கடந்து போறதுதான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுக்களையும் கடந்து போய்தான் வாழ வேண்டும். இதையெல்லாம் கடந்து போகாமல் ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. மீண்டும் மீண்டும் நாம் தோல்வியடையும் போது நாம் நம்பும் நபர் நல்லவனா இல்லை துரோகியா என்பதை கூட உணராமல் இருப்பது மடத்தனம். நம்மை எந்த இடத்தில் வைத்திருந்தார்கள் என்பது சில ஏமாற்றங்களுக்கு பின்புதான் புரிகிறது. உன் தாய் நீ தனியாக இருக்க 10 மாதம் கருவறையிலேயே பயிற்சி அளித்து விட்டாள். இங்கு உன்னை யாரு விட்டு சென்றால் உனக்கு என்ன? தனிமையை விரும்பு. துரோகத்தின் வலியை மட்டும் யோசித்து புலம்புவதை விட அதில் கிடைத்த பாடத்தை வைத்து மீள்வது நன்று. கூட்டத்தில் வலிமையாயிருப்பது பெரிதல்ல, தனிமையில் வலிமையாயிரு. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம், உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்துக்கொள். பக்குவம் என்பது வேறு எதுவும் இல்லை, கதறியழ ஆயிரம் காரணம் இருக்கும்போது சிரிப்பை தேர்ந்தெடுப்பதுதான். நம்மிடையே சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்த பக்குவம். நாம் நம்பியவர்கள் செய்யும் துரோகம் தரும் வலியை விட நமது எதிரி கொடுக்கும் துன்பம் ஒன்றுமே இல்லை. நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்துவிட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகியை உனக்கு அடையாளம் காட்டியது. பாதை இலகுவானதா கடினமானதா என்று பார்க்காதே, செல்லும் பாதை சரியானதா என்று மட்டும் பார். போகும் இடத்தை அடைந்து விடலாம்.